கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவியல் அறிஞர்கள் பூமியை ஆராய்ச்சி செய்து பூமிக்கு ஏழு முக்கிய தன்மைகள் இருக்கின்றன. அதிலே மிகவும் முக்கியமான ரெண்டு தன்மைகள் இருக்கின்றன. அது என்ன? முதலாவது, நாம் இயற்கையை அனுபவிக்க அனுபவிக்க நாம் அனுபவித்து விட்ட பொருட்களை மீண்டும் உற்பத்தி செய்து கொள்கிறது. நாம் காட்டிலே மரங்கள் வெட்டப்படும் போது வெட்டப்பட்ட இடத்திலே வேறொரு மரம் முளைக்கிறது. காடு மீண்டும் மீண்டும் தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. கடலிலே மீன்களை பிடிக்கும் போது மீண்டும் இனப்பெருக்கம் அதிகரித்து மீன்கள் அந்த இடத்தை நிரப்புகின்றன. இப்படி தனக்குத்தானே புதுப்பிக்கும் ஆற்றல் உடையது இந்த பூமி. இரண்டாவது, பூமியிலே போடப்படும் எல்லா கழிவுகளையும் அது உள்வாங்கிக் கொண்டு அதை வேறொன்றாக மாற்றி விடுகிறது. ஆம், பறவைகள், மிருகங்கள், மனுஷர்கள் எல்லா கழிவுகளும் பூமியில் தான் சேர்கிறது. அவை வேறு வடிவத்திற்கு மாற்றப்பட்டு விடுகிறது. அதனால அவை தேக்கமடைவதில்லை. பூமி அவற்றை மாற்றிக்கொள்ளும் அந்த பண்பு உடையது. இப்படி ஏழு தன்மைகள் இருக்கின்றன. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், பூமி உற்பத்தி செய்யும் அளவுக்கு நாம் இயற்கையை அனுபவித்தால் பரவாயில்லை, பூமி தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு கழிவுகளை வெளியிட்டால் பரவாயில்லை. மனிதன் மட்டும்தான் பூமி உற்பத்தி செய்வதிலும் அதிகமாக இயற்கை வளங்களை அனுபவிக்க முற்படுகின்றான். பூமி தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு மேலாக கழிவுகளை வெளியிடுகின்றான். எளிதில் அழிக்க முடியாத அநேக கழிவுகளை மனிதன் தான் உற்பத்தி செய்து விடுகிறான். எனவேதான் கழிவுகளின் தேக்கம், பூமி பாழ்பட்டு போவது, இயற்கை சமநிலை பாதிக்கப்படுவது ஆகியவை நிகழ்கிறது. மனிதன் சுவாசிக்கின்றான், அந்த காற்றிலே கார்பன் டை ஆக்சைடு வெளியிடப்படுகிறது. ஆனால் தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு ஆக்சிஜனை வெளிப்படுத்துகின்றன. இது ரெண்டும் சமமாக இருக்கும் பட்சத்தில் ஒன்றுமில்லை. எரிபொருட்களை பயன்படுத்தி உற்பத்தி செய்யும் கார்பன் மோனாக்சைடு போன்ற அதிக கெமிக்கல்களால் காற்றை மாசுபடுத்திக் கொண்டே இருக்கிறோம். காற்று தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும் அளவை விட அதிகம் கடந்து போகும்போது அது எல்லா ஜீவராசிகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. தேவன் மனிதனை உண்டாக்கும் போது அவருக்கு பூமியை காக்கும் ஒரு பொறுப்பை கொடுத்தார். மற்ற ஜீவராசிகளுக்கல்ல, மனிதர்களுக்கு பூமியை காப்பாற்றும் பொறுப்பை கொடுத்தார். நாம் அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படாவிட்டால் நம்மை நாமே மாசுபடுத்திக் கொள்கிறோம். பலவிதமான நோய்களை மற்ற ஜீவராசிகளுக்கும் நாம் பரப்புகின்றோம். இயற்கை சமநிலையை நாம் பாதிக்கும் போது இயற்கை அழிகிறது. நமக்கு நாமே அழிவை வரவழைத்துக் கொள்கிறோம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்துக் கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
உபாகமம் இருபது பத்தொன்பது இருபது, நீ கோடாரியை ஓங்கி அதன் மரங்களை வெட்டி சேதம் பண்ணாயாக, அவைகளின் கனியை நீ புசிக்கலாமே. வெளியின் விருட்சங்கள் மனுஷனுடைய ஜீவனத்துக்கானவைகள். ஆம், தேவன் இயற்கையின் மீது கரிசனை உள்ளவராக இருக்கிறார். நலமான மரங்களை அழித்து போடாதே. நீ பூமியிலே இயற்கை சமநிலையை காப்பதற்காக வைக்கப்பட்டவன். அதை அநேக கட்டளைகள் மூலம் கர்த்தர் உறுதிப்படுத்துகின்றார். புதிய ஏற்பாட்டிலும் தேவகுமாரன் இயற்கையை உற்று நோக்க சொல்லுகின்றார். இயற்கையில என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது அதை கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். தேவனுடைய ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. அது சிறிதாக இருந்து பெரிதாக வளர்ந்து கொண்டே போகிறது. அதிலே ஆகாயத்து பறவைகள் வந்து அடைக்கலம் புகுந்தன. ரட்சிக்கப்படுகிறவர்களின் கூட்டம் ஒரு இடத்திலிருந்து உலகம் முழுவதும் பரவிக்கொண்டே போகிறது. நாம் இயற்கையை நமக்கு கற்றுத்தரும் பாடங்களை கொண்டு நாம் கர்த்தரை அறிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.